என் மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது. நான் தன்னன்னா தானே தானே நான். என்னடா ஒரு ஆச்சரியமா இருக்குது, இங்கிட்டு வச்ச காசு எங்கிட்டு போகும்? கையும் காலும் முளைச்சுமா வருது. 10 ரூபா வைக்க முடியலையே சாமி. ஹலோ, எங்க இருக்க?
அப்படியே கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாரு.
கீழே குனிஞ்சா எங்க?
கீழேனா ரொம்ப இல்ல, கொஞ்சம் மேல.
வாயில இப்ப நல்லா வரப்போகுது. எங்க இருக்க நீ?
உன் இதயத்துலதான் குடிக்கொண்டு இருக்கேன். அப்படியே படுக்கைய போட்டு பாய விரிச்சு படுத்தல்ல இருக்கேன்.
என் வாயில நல்லா வந்துரும். எரும மாடு எரும மாடு, வீட்டுல வச்சிருந்த காசு எங்க காணா?
எந்த காசு? எந்த காசு?
உன் நெத்தியில வைக்கிற காசு.
ஏய்,
யோ, எங்கேயா இருக்க நீ முதல்ல?
இந்தா மாரசாமி வீடு வரைக்கும் வந்தேன், அதான்.
நேத்து முழுக்க குடிச்சுக்கிட்டு ஆட வேண்டியது பொரள வேண்டியது, இப்ப காலையிலேயே அங்க போய் உக்காந்துக்கிட்டியே. உனக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லையா? இந்த நேத்தே சொன்னேனே, குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு. அதே மாதிரி ராத்திரி ஒரு பேச்சு, பகல்ல ஒரு பேச்சா உனக்கு?
பாரு
பாரு காருன்னு. ம் காலங்கத்தில் அங்கே போய் உட்காந்துக்கிட்ட. நேற்று தான் என் பையனை பொண்ணு பார்க்குற வீட்டில் இப்படி சொல்லிவிட்டான் அப்படி சொல்லிவிட்டானா, இப்போ அங்கே போய் கடையோ கடைன்னு கிடக்குறான். நீ உன் பேச்சை கேட்டுக்கிட்டு நான் அங்கே போய் சண்டைக்கு போயிருந்தேனே, நேற்று என்ன ஆயிருக்கிறது? நாங்கள்லாம் மூஞ்சி காட்டாமல் இருந்திருப்போம்.
சரி சரி, இப்ப எதுக்கு புலம்புற காலையிலேயே?
மளிகை ஜாமான் வச்சிருந்த இடத்துல ஒரு 100 ரூபா காசு வச்சிருந்தேனே, 100 ரூபா காசு காணோம் எங்க?
வேற எங்கேயும் இல்லடா தங்கப்பிள்ள, மாமன் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். செலவுக்கு கையில காசு இல்ல, அதான்.
நீ எல்லாம் உருப்பட மாட்ட, விளங்க மாட்டப்போ.
இனிமே உருப்பிட்டு மாமன் எங்கடா போறேன், இனி அங்கதான் இருக்க போறேன்.
அடிச்சி போனை வச்சுட்டு வந்து வந்து தொலை முதல்ல, எரிச்சலை கிளப்பிக்கிட்டு.
சரி சரி, பொங்காத, வாரேன். என்ன எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
காலையில் எழுந்திரிச்சோன்னே பையன் ஆப்பிள் ஆரஞ்சுன்னு எதையா ஒன்று குடிப்பான், இல்லையா ஹார்லிக்ஸ் ஜூஸ் எதுவும் குடிப்பான். சரி, அந்த ஹார்லிக்ஸ் பாட்டில் எடுத்து பார்த்தேன், தீந்து போச்சு. சரி, அதில் ஒரு 100 ரூபாய் எடுத்துகிட்டு போயது ஒரு 10 ரூபா பாக்கெட் வாங்கிட்டு வருவோம், அப்புறமேட்டுக்கு டவுனுக்கு போனால் ஒரு பாட்டில் எதுவும் வாங்கிட்டு வருவோன்ட்டு காசை தேடுனா காசை காணோம்.
சரி சரி, இப்ப என்ன உனக்கு ஹார்லிக்ஸ் பாக்கெட் தானே வேணும், வரும்போது வாங்கிட்டு வரேன்.
ஆமாம், ஆடி அசைஞ்சு நீ வரத்துக்குள்ள அமாவாசையே ஓடி போயிரும் பார்த்துக்க.
ஐயய்ய, அப்ப என்ன அடி உனக்கு பிரச்சனை?
பையன் வேலைக்கு போகிறது இல்லையா, சும்மா வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்கிறதா? நீ எங்கிட்ட வெளியே போனீங்கன்னா நேரங்காலமாக வந்து திரிஞ்சிருவ. போனால் போன இடத்துலயே இருக்க வேண்டியது. உனக்கு சோறும் வேணாம் குழம்பும் வேணாம், அப்படியே இருக்க முடியுமா என் பையன்? வெரசா வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ எங்கிட்ட வேணாலும் போய் உக்காந்துரு.
ஐயய்ய, வந்து தொலைன வையி.
சீக்கிரம் வா. எப்பா ஒரு 10 ரூபா நம்ம அந்த ஆளுக்கு தெரியாமல் ஒளிச்சு வைக்க முடியலப்பா. எடுத்துக்கிட்டு அப்படியே ஓடிடுறான். அதுவும் நான் வைக்கிறதுல எப்படிதான் இந்த ஆளுக்கு தெரியுதுன்னே தெரிய மாட்டேங்குது. எங்கிட்ட கேமரா கீமரா அது சொறி வச்சிருக்குதோ? இருக்கும் இருக்கும், இருக்காம இருக்குமா என்ன? ஆமா, அந்த பையன் இன்னமும் எந்திரிக்காம கிடக்குறானே, மணி ஆகி போச்சு. அரவிந்தே, டே அரவிந்தே, எப்ப இப்படி தூங்க மாட்டேன்? என்ன இந்த தூக்கம் அந்த பயலுக்கு இன்னைக்கு?
ராத்திரியெல்லாம் போன நோண்டிக்கிட்டு உக்காந்துருந்தேன். இப்போ மணி ஆனது கூட தெரியாம தூக்கத்தை பாரு. அரவிந்தே, இங்க பாரு, எந்திரிப்பா எந்திரி, மணி ஆயிட்டு பாரு.
கண்ணே முழிக்க முடியலம்மா, ஒரு 5 நிமிஷம்.
5 நிமிஷம் 5 நிமிஷம்னு எவ்வளோ நேரம் நீயும் தூங்குறேன்னு நானும் பார்க்குறேன். மணி ஆகி போச்சு, அப்புறம் உனக்கு லேட் ஆகி போச்சுன்னு அறக்க பறக்க சாப்பிடாம கூட ஓடிக்கிட்டு திரியுவ. ராத்திரியெல்லாம் போன நோண்டிக்கிட்டு இருந்த அப்புறம் பகலில் எப்படி கண்ணை முழிக்க முடியும்? ஆ, நேரங்காலமாக அது படுக்கிறது இல்லையா? ஆ, பாட்டியாரா எப்படி இருந்தா பிள்ளைங்க அப்புறம் எப்படி இருக்குங்க? எந்திரி எந்திரி
அம்மா.
எந்திரிப்பா, மணி ஆகிப்போச்சு. இப்படி சின்ன பிள்ளை கணக்கா தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஆ, சாயங்காலம் வந்து தூங்கிக்கலாம். எந்திரி எந்திரி எந்திரி. சரி சாமி, எந்திரிப்பா, எந்திரி எந்திரிம்மா. எந்த அங்கம் என் செல்ல புள்ள, எந்திரிடிமா எந்திரிம்மா.
சாந்தி சாந்தி சாந்தி. ஆ அக்கா அக்கா சொல்லுக்கா. சாந்தி, புள்ள ஆசைப்பட்டா பார்க்குக்கெல்லாம் போகணும்னு, அதான் இன்னைக்கு பார்க்குக்கு கூட்டிட்டு போறோம். ஓ சரிக்கா சரிக்கா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நீங்களும் எங்க போறீங்க எங்க வாரீங்க? அதாம்மா லீவு வேற சொல்லுவோன்னு பார்த்தேன். மேஸ்திரி பார்த்தா வாழ் வாழ்னு கத்துவாரு. நேற்றும் லீவு இன்னைக்கும் லீவுன்னு போட்டா எனக்கு உடம்பு முடியல அப்படி இப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போறேன்னு சொல்லி நீ சொல்லிடுறியா? அட ஏக்கா நீங்க வேற, உண்மையே சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஏற்கனவே முதல்ல மாதிரி என்னால் வேலை செய்ய முடியல, அதுவே அவர் திட்டிக்கிட்டு கிடக்குறாரு. இதில் நான் வேற லீவு போடுறேன், எப்படி பார்க்குக்கு போகிறேன் இங்கே போகிறேன்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கு வேற வாழ் வாழ்னு கத்துவாருமா. உடம்பு முடியல அதனால அம்மா ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க அப்படின்னு மட்டும் சொல்லிடு. சரிக்கா சரிக்கா, நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. காசெல்லாம் வச்சிருக்கீங்களா? ஆ வச்சிருக்கேம்மா, அது ஒரு 3000 பக்கம் இருக்குது காசு. காசு எது வேணும்னா சொல்லுங்க தாரேன். இல்லைம்மா, வாங்கினாலும் செலவு தாம்மா. அதுவும் இல்லாமல் இந்த பிள்ளை வீட்டு விசேஷம் வச்சானா வீட்டுக்கு ஏதோ பாத்திரம் மாட்டானு ஏதாவது எடுத்து கொடுக்கணும். மொத்தமாக எல்லாம் வச்சா செலவாகி போயிடும். அதனால எல்லாமே அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுட்டேன். கையில் 3000 இருக்குது, அது போதும். புள்ள ஏதாவது கேட்டால் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்துடுவேன். எங்கே அவங்கள காணோம்? உள்ள எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கம்மா, அதை ஒரு வந்து சொல்லிட்டு போவோன்னு வந்தேன். சரிக்கா சரி போங்க, மணி ஆகிடும், நானும் போய் வேலையை பார்த்துட்டு கிளம்புறேன். ம் சரிம்மா. சரி நம்மளும் போய் சாப்பிட்டு கிளம்புவோம். ம் அண்ணி அண்ணன்கிட்ட கேட்குறேன்னு போயிருக்காங்க. அண்ணன் என்ன சொல்லுதுன்னு வேற தெரியலையே. என்ன சொல்லுதோ.
அப்பா, உடம்பெல்லாம் என்ன வலி வலிக்குது. நேத்து ஒரு நாள் கண்ணு முழிச்சதுக்கே காலையில கண்ணை எந்திரிக்க முடியலையே. பூமாரி வெளியே தான் நிக்கிறா. பூமாரி கிட்ட போய் சொல்லுவோம். பூவு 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 பூவே.
என்ன அந்த மனுஷன் இன்னைக்கு இப்படி தூங்கிட்டு இருக்காரு, மணி ஆனது கூட தெரியாம. நானே வீட்டில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன், இவர் இப்படி தூங்குறாரு. ஏங்க ஏங்க உடம்பு கிடம்பு சரியில்லையான்னு தெரியலையே. ம் காய்ச்சலாம் ஒன்றும் இல்லை, அப்புறம் என்ன இப்படி தூங்கிட்டு இருக்காரு? மணி 8 ஆகி போச்சு. என்னங்க இங்கே இருங்க இங்கே இருங்க, மணி ஆகி போச்சு.
என்னம்மா இந்த நேரத்துல இங்கே வந்து உட்காந்துருக்கா? பிள்ளைங்களுக்கு சாப்பாடு எதுவும் செய்யலையா?
நான் காலையில் வெள்ளனையே சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு மணி ஆகி போச்சு, இவருக்கு காப்பி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெக்கு வெக்குன்னு ஓடி வந்தா இங்கே என்ன இப்படி தூங்கிட்டு இருக்கீங்க? மணி ஆனது கூட தெரியாம?
ஓ, மணி ஆகி போச்சா? அம்மா
ஏன் உடம்பு எதுவும் முடியலையா?
என்னன்னு தெரியலம்மா, ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை, ஏதோ போட்டு அழுத்துற மாதிரி.
அழுத்துற மாதிரி இருந்துச்சா? என்னங்க சொல்றீங்க?
எப்பயும் வந்து படுத்தா உடனே தூங்கி போயிடுவேன். இன்னைக்கெல்லாம் தூக்கமே இல்லை, ஏதோ போட்டு அழுத்துற மாதிரி மூச்சு விட முடியாம ஐயோ அப்பா ரொம்ப சிரமமா போச்சு. இங்கிட்டு திரும்பி அங்கிட்டு திரும்பி அப்புறம் அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் தூக்கம் சுத்தமா இல்லை. அப்புறம் ஒரு 4 மணி 5 மணிக்கு மேலதான் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை அசந்துட்டு எந்திரிப்போன்னு பார்த்தேன், அப்படியே தூங்கிட்டேன்.
ஆமாம் ஆமாம், நேரம் கட்ட நேரத்தை சாப்பிட்டுவிட்டு இங்கே வராதீங்க, கம்முனு வீட்டிலே படுங்க அப்படின்னு சொன்னால் கேட்கறதில்ல. தோட்டத்தில் படுத்துக்கிறேன், யாராவது வந்து பூவை களவாண்டுட்டு போயிடுவாங்க, அதை எடுத்துட்டு போயிடுவாங்க, இதை எடுத்துட்டு போயிடுவாங்க, நீங்கள் வந்து உட்காந்துக்கிட்டீங்க. இப்போ அது இல்லை இது இல்லைன்னா இப்போ என்ன பண்ணுறது? கம்முனு வீட்டோட இனிமேல் படுங்க, சும்மா இங்கே வந்துக்கிட்டு இருக்காம.
நான் அப்பெல்லாம் வந்தேன் தானே, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ தான் அந்த மாதிரி.
சொல்கிறதே கேட்கறதில்ல. ம் முதல்ல எந்திரிங்க, எந்திரிச்சு இந்த காப்பியை குடிப்பீங்க.
பூமாரி எங்கம்மா ஸ்கூல் கிளம்பிட்டாளா? பிள்ளைங்கள கிளம்பிடுச்சிங்களா?
பூமாரி வாசல்லாம் கூட்டிக்கிட்டு இருந்தா. நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைங்கெல்லாம் கிளப்பி சாப்பிட எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். பூமாரி வேற இன்னைக்கு மீட்டிங்க்கு போகணும், அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்கிறத பொறுத்து தான் நாங்கள் போய் சொல்ல முடியும் அப்படின்னா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அம்மா பிள்ளைய நம்ம எங்கேயும் ஒத்தையில விட்டது கிடையாது. எப்படிம்மா தனியாக விடுறது? கல்யாணம்னு ஆயிருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, கல்யாணமும் ஆகல, போகிற வழியில ஏதாவது ஒன்றா நம்ம என்ன பண்ண முடியும்?
இங்கே அவள் ப்ரமோஷன்லாம் கிடைக்கும் அப்படி எப்படின்றா. நம்ம அவள் வருங்காலத்தை தடுத்த மாதிரி ஆகிடக்கூடாதுல்ல.
அதுக்குன்னு இல்லை, பொம்பளை பிள்ளை, அதான் யோசிக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், இப்படியே வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டி வச்சுக்கிட்டா நாளை பின்ன எதுவும் தெரியாத முட்டாளாவே இருக்க வேண்டிதான். ம் ம்
சரிம்மா, இப்போ என்ன சொல்ற?
பொம்பளை பிள்ளைங்க போகாத இடம்னு ஒன்று இருக்கா? சாதிக்காதன்னு ஏதாவது ஒன்று இருக்குதா என்ன? பிள்ளைங்க எல்லா இடத்துக்கும் போகிறாங்க, எல்லா தொழிலும் கற்றுக்கிறாங்க. பசங்களுக்கு நிகராக இப்போ பிள்ளைங்களும் வேலை செய்ய கற்றுக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பூமாரிக்கு நல்ல தைரியமும் இருக்குது. யார் வந்து எந்த வம்பு பண்ணாலும் இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி போடுவா. அதெல்லாம் நீங்கள் எந்த கவலையும் பட வேணாம். பிள்ளைய அனுப்பி வைப்போம். அவள் மட்டும் என்ன ஒத்தையிலே போகிறா? 3-4 பேர் போகிறாங்கல்ல, அப்புறம் என்ன? கல்யாணமே ஆயிடுச்சுனாலும் இன்னொரு வீட்டுக்கு அனுப்பித்தானே ஆகணும். நம்ம வீட்டுக்குள்ளேயே பொத்தி வச்சுக்க முடியுமா? இல்லை வர மாப்பிள்ளை வீட்டோட நம்ம வச்சுக்க முடியுமா?
சரி போயிட்டு வரட்டும், போதுமா?
இதை முதல்ல சொல்ல வேண்டியதானே? நான் ஓராயிரம் பேச்சு பேசினாதான் சொல்லணுமா? சரி எந்திரிங்க, எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு காப்பியை குடிப்பீங்க.
ம் சரிம்மா. பூமாரி தக்க ஜின்னா தக்க ஜின்னா தக்க ஜின்னா தக்க ஜின்னா தக்க ஜின்னா தக்க ஜின்னா தக்க ஜின்னா. ஒரு ஹார்லிக்ஸ் பாக்கெட்டுக்கோசரம் என்ன கத்திக்கிட்டு வாரா?
ஏ லூசு பக்கி, விட்ற விட்ற விட்ற, கீழே வந்துட போறேன்டா, விட்ற எருமை.
ஏ பூமாரி, நேத்து லைலா எனக்கு மெசேஜ் பண்ணிட்டா.
ஏ பக்கி, அதுக்கு இப்படியாடா? பயந்தே போயிட்டேன்டா. பின்னாடி வந்து இப்படியே தூக்க விட்டு போல எருமை, விடு.
ஆத்தாடி ஆத்தா, இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஐயோ, ஊர்ல அத்தனை பேர் இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி இப்படி புள்ளைய தூக்கிக்கிட்டு நிக்கிறானே ஒண்ணு பார்த்துட்டு வந்த நேரத்துல. டேய் யா அரவிந்த், ஏய் அரவிந்த்.
ஏ லூசு, உங்க அப்பா கூப்பிடுறாரு, இறக்கி விடுறா.
என்னப்பா?
என்ன நொன்னப்பா வெங்காயப்பா, ஒழுங்கு மரியாதை இங்க வாடா, இங்க வீட்டுக்கு வா முதல்ல. கையை காலை முறிச்சு போறேன், வா இங்க வா. சரி அப்புறமேட்டுக்கு சொல்றேன். எனக்கு நம்பவே முடியல லைலா எனக்கு மெசேஜ் பண்ணத. சரியா?
எரும மாடு, கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன் போ.
ஏ அறிவு கட்டவளே, ஏ அறிவு கட்டவளே.
என்னது அறிவு கெட்டவளாவா? திமிரு தானே ஆகாதுன்றது. வீட்டுல இருந்து காசை எடுத்துட்டு போய்கிட்டு அறிவு கெட்டவளா?
ஏடி உன் பையன் வெளியே என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், உள்ள என்ன ஆணி பிடிக்கிட்டு இருந்தியா நீ?
என்னையா என்ன பண்ண என் பையன்?
ஏடி அத்தனை பேர் இருக்கிற ஊருக்குள்ள இந்த புள்ள பூமாரியை தூக்கிக்கிட்டு நிக்கிறான்டி அவன்.
இதுக்குதான் இப்படி ஒரு கத்தா?
பாரு, இதெல்லாம் சரியில்லை சொல்லிவிட்டேன், இதெல்லாம் நல்லதுக்கும் இல்ல, சரியா? புஸ் என்னடா புசு குசுன்னு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? என்னம்மா கொதிக்கிறாரு?
அதுக்கு வேற வேலை பொழப்பு இல்ல, நீ வாடா உள்ள.
இங்க பாரு அரவிந்த், நீ போற போக்கு சரியில்லை, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏதோ சின்ன வயசுல அந்த பிள்ளையை தூக்குவ வைப்ப, அதெல்லாம் வந்து சின்ன வயசு. ஆனா இப்ப அந்த பிள்ளைக்கு வயசாகி போச்சு. இப்படி சும்மா ஒரு வயசுக்கு அந்த பிள்ளையை தூக்கிக்கிட்டு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது சொல்லிட்டேன். அப்புறம் மரியாதையா இருக்காது சொல்லிட்டேன். உனக்குன்னு இப்ப பொண்ணு பார்த்தாச்சு. இந்த நேரத்துல இப்படி எல்லாம் பார்த்துக்கிட்டு ஏதோ பொண்ணு வீட்டுல இருந்து வந்து இப்படி எல்லாம் பார்த்து ஊர்ல உள்ளவங்க நாலு பேர் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டா என்னடா பண்றது? ஒழுக்கமா இரு சொல்லிட்டேன். இங்க பாரு, பிள்ளைக்கு எதுல எதுல வேணாலும் இடம் கொடுத்துக்கிட்டு இரு. இந்த மாதிரி விஷயத்துல அடிச்சு போத.